தாவகாவுடன் இதுவரை கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தை நடத்தவில்லை என தேமுதிக இளைஞரணி செயலாளர் விஜய பிரபாகரன் தெரிவித்துள்ளார் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு வருகை தந்த தேமுதிக இளைஞரணி செயலாளர் பல்வேறு கட்சி நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டார் அப்போது பத்திரிகையாளர்களை சந்தித்த அவர் இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் தேமுதிகவினர் அதிக பேர் சட்டமன்றம் செல்வார்கள் என தெரிவித்தார் மேலும் தாவேக்க தலைவர் விஜயுடன் கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடத்தவில்லை என்றும் தங்கள் கட்சி சார்பில் தேர்தல் வேலைகளை தொடங்கிவிட்டதாகவும் தெரிவித்தார் முதல் குரு பூஜை அழைக்கும் போது விஜயாண்டன் நான் பார்த்திருக்கேன் ஒரே மாதிரி கோட் பாடத்துக்கு வரும்போது அவரை அதான் முதல் முறை அவரை நான் சந்திச்சது இந்த மாதிரி ஒரு சாதாரண கருப்பணமா கூட்டணி விஷயங்கள்லாம் நாங்க எதுவும் பேசுவோம் சொல்லி உங்க கேள்விக்கு நான் பதில் சொல்றேன் அவர் என்னோட சீனியர் அவரே எனக்கு முத முதல்ல சொல்லும் போது என்னது நீங்க அரசியல் சீனியர் அவரே சொல்லியிருக்காரு நான் பெருமையாக அண்ணன் நான் ரொம்ப மரியாதை நான் செலுத்துறேன் இன்னைக்கு அவரோட கட்சி ஆரம்பிச்சு அவர் பின்னாடி பல லட்சம் இளைஞர்கள் இன்னைக்கு இருக்காங்க அது அவரோட பலம் இருபது வருஷம் முன்னாடி கேப்டன் பண்ணி பல லட்சம் இளைஞர்கள் அது தேமுதிகாவோட பலம் ஜி வந்து எம்ஜிஆருடைய ஆட்சியை வந்து நான் வந்து எம்ஜிஆர் எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அந்த அளவுக்கு வந்து நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு சட்டமன்றத்தில் வந்து சாதிப்போம் சொல்றாங்க நீங்க எப்படி பாக்குறீங்க நான் எப்படி பாக்குறது அவரோட நம்பிக்கை அவரோட சொல்றது அவரோட நம்பிக்கை இது மக்கள் வைகாசி மாத பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் கோயில் நடை திறக்கப்பட்ட நிலையில் கோவில் தந்திரிகள் முன்னிலையில் தீபாராதனை நடைபெற்றது மாதாந்திர பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் முதல் ஐந்து நாட்கள் திறக்கப்படும் அதன்படி நடை திறக்கப்பட்டு தரிசனத்திற்கு பக்தர்கள் அனுமதிக்கப்பட்டனர் தொடர்ந்து வரும் பத்தொன்பதாம் தேதி வரை சாமி தரிசனத்திற்கு பக்தர்கள் அனுமதிக்கப்படுவார்கள் எனவும் ஆன்லைன் முன்பதிவு கட்டாயம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க